Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க, இது குட்டிஸ் நேரம், கதை கேட்கும் நேரம்.
ஒரு நாள் இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு வீட்டு அப்பத்தை எடுத்தது. அந்த அப்பத்தை இரண்டாக பிரிக்கும்போது ஒரு பூனை அப்பம் சரிசமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று மற்ற பூனையுடன் சண்டையிட ஆரம்பித்தது. பின் யாரிடமாவது சென்று அப்பத்தை பங்கிடுவோம் என்று தீர்மானித்தது. இதனால் இரண்டு பூனைகளும் அந்த அப்பத்தை பங்கு பிரிப்பதற்காக ஒரு குரங்கிடம் சென்றன. குரங்கும் அந்த அப்பத்தை சரிசமமாக பிரிக்க ஒரு தராசில் அப்பத்தை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு துண்டை வைத்து நிறுத்தி பார்த்தது. தராசின் ஒரு தட்டு கீழே சாய்ந்தது. அப்பொழுது அந்த குரங்கு அந்த தட்டில் இருந்த அந்த அப்பத்துண்டை எடுத்து ஒரு கடி கடித்துவிட்டு மீதியை தட்டில் போட்டது. இப்பொழுது மற்ற தட்டு கீழே தாழ்ந்தது. அந்த தட்டிலிருந்த அப்பத்தையும் குரங்கு எடுத்து கடித்துவிட்டு தட்டில் போட்டது. இப்படியே தட்டுக்கள் மாறி மாறி தாழ்ந்தன. குரங்கும் மாறி மாறி அந்த அப்பத்துண்டுகளை கடித்து சாப்பிட்டு கொண்டே இருந்தது. அப்பம் குறைவதை பார்த்த பூனைகள் தங்கள் தவறை உணர்ந்து, இனி பங்கு பிரிக்க வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம், எங்களுக்கு இந்த மீதமுள்ள அப்பத்தை கொடு என்று குரங்கிடம் கேட்டது. ஆனால் அந்த குரங்கோ, மீதமுள்ள அப்பம்தான் இதுவரை நான் செய்த இந்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டுக்கொண்டது. ஒற்றுமையற்ற பூனைகள் ஏமாந்து கவலையுடன் திரும்பி சென்றன. நீதி கதை: விட்டு கொடுத்து வாழ்ந்தால் பல நஷ்டங்களை தவிர்க்கலாம். இந்த கதையை நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய வாட்டி கேட்டிருப்போம். ஆனால் ஒவ்வொரு வாட்டி கேட்கும்போதும் நம்ம குணம் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தோணும். அதை மறந்துட்டு திருப்பி பழையபடி ஆரம்பிச்சிடுவோம். இதை கேட்க கேட்க தான் நம்ம குணங்கள், செயல்கள், எண்ணங்கள் இதையெல்லாம் மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடலாமே, இது என்ன பெரிய விஷயம், அவங்க வச்சுக்கிட்டோம், அவங்க நினைப்பாங்க நம்ம வச்சுக்கிட்டோம், இப்படின்னு ஒவ்வொரு எண்ணங்களும் நல்ல விதமாக அமைந்தால் பல நஷ்டங்களை நம்ம தவிர்க்கலாம். இந்த நீதி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
ஒரு லைக் கொடுங்க.